பிராண்ட் அம்பாசிடர், ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் அப்படின்னா அது விராட் கோலி தான். ஸோ அந்த அளவுக்கு அவரோட ஃபேஸுக்காகவே இன்வெர்டர்ஸ் வந்து நிறைய போகுது. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு உங்க நியரஸ்ட் எந்த ஷாப்ல வேணாலும் காமிங்க. இந்த வீடியோ காமிச்சு ட்ராலி ஃப்ரீன்னு சொல்லுங்க. அமேஸ் இன்வெர்டர்ல சில மாடலுக்கு ட்ராலி ஃப்ரீயா தரோம். ஒரு 1500 ருபீஸ் ஒருத்தர் ட்ராலி ஃப்ரீயா தரோம். அமேஸ்ல ஒரு 3 லைட்டு 3 ஃபேனு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 700 UPS with Battery யோட. இது மினிமம் பட்ஜெட் பாத்தீங்கன்னா 12,000 ருபீஸ். இதுல நம்ம ஒரு 65 ஏஹெச் Battery போட்டு 9,990, 10,000 ரூபாய்க்கு ஒரு மாடல் கொடுக்கும். இந்தியன் Battery நீங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் Battery வச்சிருக்கீங்க, இந்த ஓல்டு Battery வச்சிருக்கீங்கன்னா இதை அப்படியே பைபேக் எடுத்துட்டு நம்ம ஜஸ்ட் 19,000 ருபீஸ்க்கு ஒரு Battery நம்ம லித்தியம் Battery கொடுக்குறோம். இது எனர்ஜி வித் Battery யோட கேட்டு அதோட சார்ஜ் நம்ம 29,000 கொடுக்கும். இதுல நீங்க 5 லைட் 5 ஃபேன் ஒரு டிவி ஒரு மிக்ஸி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லித்தியம் Battery யில என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 ஹவர்ஸ்ல ஃபுல் சார்ஜ் ஆயிருங்க. இதுதான் நீங்க Battery பாக்குற Battery. இது வெயிட் பாத்தீங்களா, இதை நீங்க 2 பேரும் சேர்ந்தா தான் தூக்க முடியும். இது ஒரே ஆள் அப்படியே தூக்கிக்கலாங்க. இதுதான் இதோட ஹைலைட். அந்த 150 ஏஹெச்சோட அதிகமான பேக்கப் கொடுக்கும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் ரொம்ப நீங்க லாஃப்ட் மேல வைக்கணும், அதனால ஈஸியா வச்சுக்கலாம். பிளஸ் தண்ணி வாழ்நாள் ஃபுல்லா ஊத்தவே வேண்டாங்க. இதுதான் இதுல உள்ள ஒரு சக்சஸ்ஃபுல் விஷயம். பிளஸ் இதை விட இந்த Battery யோட லெட் ஆசிட் Battery யோட இது 30% கரண்ட் பில் சேவ் ஆகுங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Chennai யில் இருக்கக்கூடிய Mogappair East Golden George நகரில் இருக்கக்கூடிய ஓம் எலக்ட்ரிக்கல்ஸ் தான் வந்திருக்கிறோம். நம்பர் 49 ரத்தினவேல் பாண்டியன் ரோடில் தாங்க இருக்குது. உண்மையாகவே இவங்கள்ட்ட ஆல் பேட்டரிஸ் invertor ஹோல்சேலில் தராங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் மந்திரம் Om electronics and batteries private limited. நம்ம வந்து invertor battery, lithium battery, car battery, two wheeler battery, solar battery, solar inverters, on grid off grid எல்லாமே பவர் சொல்யூஷனுக்கு தேவையான servo stabiliser, online UPS A to Z கம்ப்ளீட்டா உங்களுக்கு பவர் கட் அப்படின்னு தோணுச்சுனாலே லோ வோல்டேஜ் பவர் கட் இந்த ரெண்டு தோணுச்சுன்னா அதுக்கான எல்லா சொல்யூஷனும் ஓம் எலக்ட்ரானிக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இனிஷியலா மேனுஃபேக்சரா இருந்தோம். இப்போ வேற வழி இல்லை, ட்ரேடிங் ஏன் மாறோம்னா எல்லாருமே பிராண்டடை விரும்புறாங்க. அதனால ட்ரேடிங்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ஏன் நம்ம ட்ரேடிங்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் சேல் பண்றாங்க, அவங்களால சர்வீஸ் கொடுக்க முடியாது. நாங்க சர்வீஸ்க்குன்னே முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் செட்டப் வச்சிருக்கோம். ஒரு நம்பர் ஆஃப் சர்வீஸ் வச்சு பர்சனலா ஈவன் வாரண்டி பீரியட்ல இருந்தாலும் பிராண்டடுக்கு நாங்களே சர்வீஸ் கொடுக்குறோம். இன்னைக்கு நிறைய கம்பெனி பார்த்தீங்கன்னா வாரண்டி பீரியட்ல ஏதாவது பிரச்சனைனா ஜஸ்ட் கம்பெனியை கையை காட்டி விட்டுறாங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு Chennai, திருநெல்வேலி இந்த பெல்ட்டில் நாங்களே சர்வீஸ் கொடுக்க ட்ரை பண்றோம். எங்களால் ஓவரா முடியலன்னா நாங்கள் டோல் ஃப்ரீ நினைச்சிட்டோம், வாரண்டி பீரியட்ல நாங்கள் அனுப்பிவிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்களே பார்த்து கொடுத்துறோம். அதனால அதில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் எங்களால் ஒரு இண்டிவிஜுவல் செல்லை நல்லபடியாக பாதுகாக்க முடியுது. இதுல நிறைய ப்ராடக்ட்ஸ் எங்கிட்ட அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லித்தியம் Battery யில ஓம் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது. ட்ரேடிங்ல எது குவாலிட்டியான Battery அப்படின்றத பார்த்து பார்த்து நாங்க பர்ச்சேஸ் பண்றோம். நீங்க சிங்கிள் Battery வச்சிருக்கலாம், இல்ல டபுள் Battery வச்சிருக்கலாம், இல்ல ஸ்கூல்ஸ் காலேஜ்ல எல்லாம் பல்கா Battery வச்சிருக்கலாம். அதை எல்லாமே ஒரே Battery யா மாத்திரலாம். தண்ணியே வாழ்நாள் முழுதும் ஊத்த வேண்டாம். அந்த மாதிரி பேட்டரிஸ் எல்லாம் எங்கிட்ட அவைலபிளா இருக்கு. வாங்க ஃபுல் வீடியோவை நம்ம இதுல பார்க்கலாம். Thank you, வாழ்க வளமுடன். ஸோ நம்ம வந்து அமேஸ் அப்படின்ற பிராண்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் அமேஸ் அப்படின்ற பிராண்ட் 200% மார்க்கெட்ல சவுத் இந்தியால குரோத் ஆயிருக்குன்னு அவங்க கம்பெனியே நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய டெடிகேஷன், எங்க ஸ்டாஃப்ஸோட டெடிகேஷனான ஒர்க்கர் பிளஸ் கம்பெனியோட சேல்ஸ் டீமோட ஒரு நல்ல சப்போர்ட், அதனால தான் அமேஸ் அப்படின்ற பிராண்ட் வந்து 200% குரோத்ல இருக்குது. இது ஒரு leading company, Schneider Electric 13.5 lakh crore company, அவங்களுடைய ப்ராடக்ட் இது.
பிராண்ட் அம்பாசிடர், அவரை பத்தி சொல்லணும் தேவையில்லை. ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் அப்படின்னா அது விராட் கோலி தான். ஸோ அந்த அளவுக்கு அவரோட ஃபேஸுக்காகவே இன்வெர்டர்ஸ் வந்து நிறைய போகுது. இன்னைக்கு வந்து நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் எல்லாமே அமேஸ் அப்படின்ற பிராண்டை நிறைய விரும்பி வாங்குறாங்க. அது மாதிரி சர்வீஸ் சப்போர்ட் நாங்கள் கம்ப்ளீட்டா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த பெல்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சர்வீஸ்ல. அதனால Chennai யில வந்து பயங்கர சேல்ஸ் ஆகுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோவை ஜஸ்ட் நீங்க உங்க நியரஸ்ட் எந்த ஷாப்ல வேணாலும் காமிங்க. இந்த வீடியோ காமிச்சு ட்ராலி ஃப்ரீன்னு சொல்லுங்க. அமேஸ் இன்வெர்டர்ல சில மாடலுக்கு ட்ராலி ஃப்ரீயா தர்றோம். ஒரு 1500 ருபீஸ் ஒருத்தர் ட்ராலி ஃப்ரீயா தர்றோம். உடனே எனக்கு ட்ராலி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. நீங்க ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போறீங்க, ஒரு காஃபி தர்றாரு, உடனே எனக்கு காஃபி வேண்டாம், அதுக்கு பதிலா பைசா தாங்கன்னு கேட்காதீங்க. ட்ராலின்றது ஒரு ஃப்ரீயா ஒரு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஸோ உடனே அதை பைசாவை ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. மேபி ட்ராலி ஏதாவது ஒரு இதில் ஆஃபர்ல வந்திருக்கலாம், அதனால அந்த ஆஃபர் அப்படியே உங்களுக்கு பாஸ் ஆன் பண்றோம், அவ்வளவுதான். ஸோ நீங்க இந்த வீடியோ எந்த கடையில காமிச்சாலும் உங்க நியரஸ்ட் எந்த ஷாப்ல வேணாலும் காமிங்க, காமிச்சு நீங்க ஒரு ட்ராலி ஃப்ரீயா வாங்கிக்கலாம். ஸோ வாங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமேஸ்ல ஒரு 3 லைட்டு 3 ஃபேனு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 700 UPS with Battery-ஓட. இது மினிமம் பட்ஜெட் பாத்தீங்கன்னா 12,000 ருபீஸ். இதுல நம்ம ஒரு 65 AH Battery போட்டு 9,999 ரூபாய், 10,000 ரூபாய்க்கு ஒரு மாடல் கொடுக்கும். இந்த மாடல் 12,000 ருபீஸ் தான். இன்னொரு மாடல் இது வித் 65 AH Battery-ஓட நம்ம 9,999 ருபீஸ் கொடுக்குறோம். அதுலேயும் இதே 700 UPS with Battery-ஓட நம்ம கொடுக்குறோம். அதே இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சிஸ்டம் கம்பல்சரி யூஸ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 875 UPS, ஒரு 4 லைட்டு போட்டுக்கலாம், 4 ஃபேன் போட்டுக்கலாம், ஒரு டிவி போட்டுக்கலாம், ப்ளஸ் ஏதாவது லோட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கலாம். இது 875 வித் 135 ஷார்ட் டியூப்ல 48 மாசம் வாரண்டியோட இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 14,000 ருபீஸ் கொடுக்குறோம். இதே இது எனக்கு கண்டிப்பாக மிக்சி ஓடி ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, இன்னைக்கு கண்டிப்பாக சட்னியோ இல்லை ஏதோ இல்லாமல் மிளகா பொடியோ இல்லாமல் சாப்பிட முடியாது அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக மிக்சி தேவை. அந்த மிக்சி ஓடணும்னா கண்டிப்பாக இந்த ஜாம்பவான் 1075 plus 150 48 short tubular battery. இதனுடைய காஸ்ட் மார்க்கெட் பிரைஸ் 17,500, நம்ம ஆஃபர் பிரைஸ் 15,800 ருபீஸ் கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2275 அப்படின்ற மாடலு வித் 135 ஷார்ட் டியூப்ல 2 Battery-ஓட கொடுக்குறோம். இதுல வந்து நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம். 1 HP motor போட்டுக்கலாம். மோட்டர் போடாத நேரத்துல வீட்டில் இருக்க எல்லா அப்ளையன்ஸ் ஏசியை தவிர ஆல்மோஸ்ட் ஏசி வாட்டர் ஹீட்டரை தவிர almost mixie, grinder, washing machine, whatever it's எதுனாலும் அப் டு ஒரு 1600 வாட்ஸ்குள்ள லோடுல எந்த ப்ராடக்ட்னாலும் ஆல்டர்னேட்டிவ் நீங்க போட்டுக்கலாம். இது ஒரு சக்சஸ்ஃபுல் மாடல் 2275 அப்படின்றது ஓம் எலக்ட்ரானிக்ஸோட ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சேல்ஸ்ல நாங்க இதுல வந்து பயங்கர சாகசம் பண்ணியிருக்கோம். அந்த Chennai யில ரெய்னி சீசன்ல பவர் கட் டைம்ல நிறைய கஸ்டமருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்தது தண்ணி மோட்டர் யூஸ் பண்ணதுக்கு. ஸோ இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 37, 38 அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஜஸ்ட் 29,000 நம்ம கொடுக்குறோம். இது நம்ம ஒரு ட்ராலி ஃப்ரீன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாடல் நம்ம காட்டுறோம் பாக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1075 UPS with 150 AH 60 மாசம் வாரண்டி. இதனுடைய காஸ்ட் வந்து 19,000 ரூபா, 19,000 ருபீஸ். இதுக்கு ஒரு ட்ராலி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். 1075னாலே 5 லைட், 5 ஃபேன், ஒரு டிவி, ஒரு மிக்ஸி யூஸ் பண்ணிக்கலாம். வித் 150 AH, 60 மாதம் வாரண்டி Battery யோட 19,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஒரு ட்ராலி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் இந்த ப்ராடக்ட் மார்க்கெட்டில் எந்த டீலர்ட்ட வேணாலும் கேட்டு வாங்க. ட்ராலி கண்டிப்பாக ஃப்ரீயாக ஃபைட் பண்ணி அவங்ககிட்ட வாங்க. Thank you. இதே மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து ஒக்காயா அப்படின்ற பிராண்டு, இது உங்கள் பேரை கேட்டாலே உங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். ஒக்காயா அப்படின்னா ஒரு சவுண்டே ஒரு மாதிரி ஓம் அப்படின்ற சவுண்டோட ரிலேட்டடாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒக்காயா பிராண்டு இது நம்ம Chennai யில் பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஒக்காயில வந்து நிறைய மாடல் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்குது. ஒக்காயில என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் தண்ணி ஊற்றும் போது கம்ப்ளீட்டாக அது ஃப்ளோரில் வடிஞ்சு ஓடிடுது. இல்லாட்டி தண்ணி ஊற்றுறதுக்கு யாரையா கூப்பிட வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அவங்க வர நேரம் நீங்கள் வீட்டை திறந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணதுக்காக ஒக்காயால தண்ணி ஊத்துற Battery க்கு ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த Battery யில வந்து இந்த ஃப்ளோட் வந்து அடிக்கடி உடஞ்சி போயிடும். சென்டர் இது வந்து நிறைய Battery யில பார்த்தீங்கன்னா அதை உடையாம இருக்கிறதுக்காக நல்ல ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி தான் இது உடையும் உடையாது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் போதும், அந்த தண்ணி அந்த லெவலுக்கு கீழே உள்ள லெவலுக்கு நீங்கள் ஊற்றுனா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாயிரும். ஸோ தண்ணி வந்து வடியதுக்கு சான்ஸே இல்லை. இது ஒரு அட்டகாசமான சின்ன விஷயம் தான், மைனூட்டான விஷயம். ஆனால் மூளையை பயன்படுத்தினால ஒரு பெரிய டெக்னாலஜி இது. ஒக்காயில நிறைய மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுல இன்னொரு என்ன அட்வான்டேஜ் ஒக்காயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த Battery யிலேயே அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஒரு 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 400 வாட்ஸ் பல்போர்டு யூஸ் பண்ணா எவ்வளவு நேரம் பேக்கப் வரும் அப்படின்றத Battery யிலேயே என்ன செஞ்சிருவாங்க. இதுதான் இதுல உள்ள ஒரு அட்டகாசமான விஷயம். இது வந்து ஒரு, ஏன்னா எங்க ஹிட்டனே கிடையாது, ஒருத்தர் வந்து ஏமாற்ற முடியாது. ஒரு லைட் ஒரு ஃபேன் போட்டால் எவ்வளவு நேரம் ஓடுன்றது இதுல அப்படியே மென்ஷன் பண்ணிடுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 வாட்ஸ் பல்போர்டு போட்டீங்கன்னா 14 ஹவர்ஸ் ஓடும். அதையும் இதுலயே என்ன செஞ்சிடறாங்க. இது வந்து 140 AH தான், இது 14 ஹவர்ஸ் ஓடும். இதே இது 150 AH அப்படின்னா 17 ஹவர்ஸ் ஓடும். அது அட்டை பாக்ஸ்லேயே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஒளிவு மறைவு இல்லாத ஒரு விஷயம் அந்த ஒக்காயா பிராண்ட்ல இருக்குது. அது ஒரு பிளஸ். இதுல எல்லா மாடல்ஸும் பாத்தீங்கன்னா ஒரு 10 AH அதர் பிராண்ட்ல வந்து 150 இருக்குன்னா இவங்ககிட்ட 160 இருக்கும். அதர் பிராண்ட்ல 100 இருக்குன்னா இவங்ககிட்ட 110 இருக்கும். இது வந்து அதர் பிராண்டோட ஒரு 10 AH ஒக்காயில கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறாங்க. நிறைய invertor Battery பார்க்கக்கூடியவங்க கமெண்ட்ல கொடுப்பாங்க கண்டிப்பா. அவங்களாம் நிறைய பார்த்து பார்த்து அவங்களுக்கு சலிச்சிருக்கும். பட் எங்களுக்கு தொழில், நாங்கள் இதை பற்றி கண்டிப்பாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸுக்கு இது லோ காஸ்ட்ல அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 900 invertor வித் ஒரு 110 AH Battery. இதில் வந்து நீங்கள் 400 வாட்ஸ் பல்போர்டு யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 hour 40 minutes என்ன செய்யும் கிடைக்கும். இதே இது நீங்கள் வந்து ஒரு லைட் ஒரு ஃபேன் ஒரு 100 வாட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா 11 hours 15 minutes உங்களுக்கு என்ன செய்யும் பேக்கப் கிடைக்கும். அது இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் இதில் நீங்கள் சாலிடாக ஒரு 4 லைட்டு 4 ஃபேன் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 13,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே இது ஒரு 1175 UPS with 140 AH battery. இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா market price more than 17,500 18,500 இருக்கும். நம்ம ஜஸ்ட் 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 16,000 ருபீஸ் கொடுக்குறோம். அதே இது ஒரு 1175 UPS with ஒரு 160 AH Battery. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 400 வாட்ஸ் பல்புக்கு 2 மணி நேரம் 55 நிமிஷம். இதே இது ஒரு 100 வாட்ஸ் ஒரு லைட் ஒரு ஃபேன் அந்த மாதிரி யூஸ் பண்ணா கண்டிப்பா மோர் தென் 17 ஹவர்ஸ் பேக்கப் கொடுக்கும். இதுலயே அது மென்ஷன் பண்ணிருப்பாங்க. 100 வாட்ஸ் பல்போடு யூஸ் பண்ணீங்கன்னா 17 ஹவர்ஸ், அதாவது ஒரு லைட் ஒரு ஃபேன் இந்த மாதிரி யூஸ் பண்ணா 17 ஹவர்ஸ் இது பேக்கப் கிடைக்கும். இதுதான் இதுல உள்ள அட்வான்டேஜ். ஸோ ஒக்காயா சம்பந்தமா ஏதாவதுனா ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒக்காயா அப்படின்னு திங்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஓம் எலக்ட்ரானிக்ஸ் எங்களுடைய வெப்சைட் www.omelectronics.in அந்த வெப்சைட்ல போய் பாருங்க. Thank you all வளம். ஓம் எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா inverter, battery, online UPS, servo stabilisers எல்லாமே இருக்குது. ஆன்லைன் யூபிஎஸ்ல கிரைகார்டு அப்படின்ற ஒரு பிராண்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோவிங் ப்ராடக்ட். இது ஆல்ரெடி ரொம்ப வருஷமா ஃபீல்டில் இருக்காங்க. இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 1 kVA inverter அப்படின்னு வாங்குனீங்கன்னா அது 1000 வாட்ஸ் பல்போடு யூஸ் பண்ணலாம். அதர் பிராண்ட் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா 0.8 பவர் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. இதுல வந்து யூனிட்டி பவர் ஃபேக்டர். ஆன்லைன் யூபிஎஸ்ல 1 kVல இருந்து அப் டு 600 kV வரைக்கும் ஓம் எலக்ட்ரானிக்ஸ்ல கிடைக்கும். இது வந்து என்னன்னா ஆல் ஒரு சர்வீஸ் செட்டப் பாத்தீங்கன்னா எந்த பிராண்ட்லயும் இவ்வளவு ஃபாஸ்டா ஒரு சர்வீஸ் செட்டப் இருக்காது. கிரெக்கார்டு அப்படின்ற பிராண்ட்ல சர்வீஸ் வந்து ரொம்ப அக்யூரஸியா இருக்கும், ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ஸ், காலேஜ் இந்த மாதிரிலாம் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் சர்வீஸ் கொஞ்சம் குயிக்கா இருக்கணும். அந்த மாதிரி விஷயத்துல கிரைக்கார்டு ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிறாங்க. பிளஸ் ஓம் எலக்ட்ரானிக்ஸ் உங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சர்வீஸ் வந்து ஆன்லைன் யூபிஎஸ்க்கு நிறைய கிடைக்கும். பிளஸ் செர்வோ ஸ்டெபிளைசர் இதுல நிறைய பண்றோம். ஆன்லைன் யூபிஎஸ், செர்வோ ஸ்டெபிளைசர் ஏதாவது தேவைன்னா எங்களை ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அமேஸ்ல எல்லா கெப்பாசிட்டியும் அவைலபிளா இருக்கு. இது 2375, இது வந்து 4575, அது பின்னாடி இருக்கு வந்து 6075. நீங்க ஒரு ஏசி யூஸ் பண்ணோம் அப்படின்னா 6075 அப்படின்ற மாடல் இருக்கு. வித் 4 Battery யோட உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. இதுல நம்ம நார்மல் Battery யும் போட்டு தரோம், லித்தியம் Battery யும் போட்டு தரோம். பிளஸ் நம்ம சோலார்லாம் அவைலபிளா இருக்கு. அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இது வந்து எக்ஸைட் அப்படின்ற பிராண்ட். இதை பத்தி சொல்லணும் அவசியம் இல்லை. எக்ஸைட்ல நம்ம ஒரு பிக் டீலரா இருக்கிறோம் Chennai யில. பிளஸ் திருநெல்வேலியிலையும் நம்ம எக்ஸைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் மாடல் பாத்தீங்கன்னா IMTT 1000 watt 150 AH 60 மாசம் warranty with 1125 star inverter, 5 light 5 fan, ஒரு டிவி ஒரு மிக்சி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், Chennai யில ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய பிராண்டு. இந்த மாடல் மட்டும் தான். இதனுடைய மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 27,000. நம்ம ஆஃபர் பிரைஸ் 21,500 கொடுக்குறோம். இந்த பிரைஸ் அப் அண்ட் டவுன் அப்பப்போ வேரி ஆகும். சம்டைம்ஸ் பிரைஸ் அதிகமாகும், சம்டைம்ஸ் குறையும். ஜஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கேட்டுட்டு வாங்க. எக்ஸைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாடல்ஸ் Battery யும் அவைலபிளா இருக்கும். நமக்கு inverter battery, car battery, bus battery, truck battery எல்லாமே A to Z battery அப்படின்னு எக்ஸைட் தோணுச்சுன்னா கண்டிப்பா Om Electronics and Batteries Private Limited தான் உங்க ஞாபகத்தில் வரணும். அதுல எல்லா மாடல்ஸும் அவைலபிளா இருக்கு. A to Z இதுக்கான சர்வீஸ் ஏதாவது தேவைனாலும் ஜஸ்ட் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 kV inverter with 72 months warranty without panel வந்து மார்க்கெட்ல யாரும் தராத பிரைஸ் 23,500 ரூபாய்க்கு தரோம். நீங்க நார்மல் invertor க்கு பதிலாக இதை வாங்கிக்கலாம். இதுல என்ன அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா 72 மாசம் உங்களுக்கு வாரண்டி கிடைக்குது. ஸோ இதுதான் இதுல உள்ள அட்வான்டேஜ். நீங்க ஃபியூச்சர்ல தேவைன்னா பேனல் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்ல அப்படி நார்மல் invertor ஆவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா லெட் ஆசிட் அது சம்பந்தமான இன்வெர்டர்ஸ் நிறைய பார்த்தோம். நம்ம ஓம் எலக்ட்ரானிக்ஸ் வந்து லித்தியம் Battery யில கிட்டத்தட்ட 2019ல இருந்து தெளிவாக சொன்னால் சென்னையில் ஓம் எலக்ட்ரானிக்ஸ் மட்டும்தான் லித்தியத்தில் 2019லேருந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒமேகா அப்படின்ற பிராண்ட் நிறைய சேல் பண்ணிருக்கோம். அடுத்தால டார்க் பிராண்ட் சேல் பண்ணிருக்கோம். ப்ளஸ் நம்மளுடைய பிராண்ட் இப்போ ஓம் எனர்ஜி கம்ப்ளீட்டாக A to Z lithium Batteryல 12 வோல்ட்லேருந்து up to 360 volt வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் Batteryயா மாத்திரலாம். அந்த லித்தியம் Battery எல்லாமே அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு நிறைய வீட்டில் Batteryல தண்ணி ஊற்றி ஊற்றி கம்ப்ளீட்டாக தர ரொம்ப போயிருது, இல்லை அவங்களுடைய துணிமணிகள் எல்லாம் ப்ளஸ் இதுல இருந்து ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு. சில வயசானவங்களால தண்ணி மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் நம்மகிட்ட லித்தியம் Battery அவைலபிளா இருக்கு. லித்தியம் Battery நீங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் Battery வச்சிருக்கீங்க, இந்த ஓல்டு Battery வச்சிருக்கீங்கன்னா இதை அப்படியே பைபேக் எடுத்துட்டு நம்ம ஜஸ்ட் 19,000 ருபீஸுக்கு ஒரு Battery நம்ம லித்தியம் Battery கொடுக்குறோம். இது நம்ம ஓம் எனர்ஜி அப்படின்ற Battery வித் LCD டிஸ்பிளேயோட வந்துடும். என்ன வோல்டேஜ் எடுக்குது, என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றது இது காட்டும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டார்க் அப்படின்ற பிராண்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டார்க் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும். Chennai அண்ட் திருநெல்வேலி நம்ம அவைலபிளா இருக்கிறோம். இதுவும் பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறோம். இது inverter and battery, Amaze inverter with Batteryயோட பாத்தீங்கன்னா நம்ம 29,000 கொடுக்குறோம். அதே இது பாத்தீங்கன்னா நம்ம ஓம் எனர்ஜி வித் Batteryயோடையும் கேட்டு அதோட சார்ந்து நம்ம 29,000 கொடுக்குறோம். இதுல நீங்க 5 லைட் 5 ஃபேன் ஒரு டிவி ஒரு மிக்ஸி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லித்தியம் Batteryல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 ஹவர்ஸ்ல ஃபுல் சார்ஜ் ஆயிருங்க. இதுதான் நீங்க பாக்குற Battery. இது 5 மணி நேரத்துல ஜஸ்ட் இது வெயிட் பாத்தீங்களா, இதை நீங்க 2 பேரும் சேர்ந்தாதான் தூக்க முடியும். இதை ஒரே ஆள் அப்படியே தூக்கிக்கலாங்க. இதுதான் இதோட ஹைலைட்டு. ஸோ இது அந்த 150 ஏஹெச்சோட அதிகமான பேக்கப் கொடுக்கும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் ரொம்ப நீங்க லாஃப்ட் மேல வைக்கணும், அதெல்லாம் ஈஸியா வச்சுக்கலாம். ப்ளஸ் தண்ணி வாழ்நாள் ஃபுல்லா ஊற்றவே வேண்டாங்க. இதுதான் இதுல உள்ள ஒரு சக்சஸ்ஃபுல் விஷயம். ப்ளஸ் இதை விட இந்த Batteryயை விட லெட் ஆசிட் Batteryயோட இது 30% கரண்ட் பில் சேவ் ஆகுங்க. இது இதுல ஒரு அட்வான்டேஜ். இந்த Battery ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு ஒரு 14 ஹவர்ஸ் ஆகும், 12 to 14 hours ஆகும். இது ஜஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ்ல ஃபுல் சார்ஜ் ஆயிருங்க. இது ஒரு தடவை ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி 14 மணி நேரம் கழிச்சு தான் நீங்க இதை திருப்பி யூஸ் பண்ண முடியும். ஆனா இது ஒரு 4 to 5 ஹவர்ஸ்ல திருப்பி இதை நீங்க ஃபுல் பேக்கப் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Batteryல ஒரு 150 ஏஹெச் Batteryல ஒரு லைட் ஒரு ஃபேன் போட்டீங்கன்னா கண்டிப்பா மோர் தென் 17 ஹவர்ஸ் பேக்கப் வரும். ஒரு 400 வாட்ஸ் பல்போடு போட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு 3 hour 15 to 20 minutes backup வரும். சம்டைம்ஸ் 3 ஹவர் 40 மினிட்ஸும் இதுல பேக்கப் வந்திருக்கு. மினிமம் 3 hour 20 minutes. 3 hour 20 மினிட்ஸ்னா இன்னைக்கு இருக்க ஒரு பிராண்டட் Batteryல கண்டிப்பா அது மோர் தென் ஒரு 160 170 ஏஹெச்சுக்கான பேக்கப் இதுல இருக்குங்க. ஸோ லித்தியத்துல எல்லா மாடல்ஸும் அவைலபிளா இருக்கு. டெரனோவா அப்படின்ற ஒரு பிராண்ட் பண்றோம். இது ஒரு ஆந்திரா பேஸ்ட் கம்பெனி. இது இன்பில்ட் Battery. இது லாஸ்ட் மந்த் வரைக்கும் ஜஸ்ட் 32,000 கொடுத்துருந்தோம். இப்போ ஆஃபர் பிரைஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம 29,500 கொடுக்குறோம். ஜஸ்ட் பெஸ்ட் பிரைஸ். 5 லைட் 5 ஃபேன் ஒரு டிவி ஒரு நீங்க ஒரு மிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டார்க் Battery. இதுல வந்து இது வந்து 4 பேட்டரிஸ். இது மாதிரி 4 Battery இருக்கு இல்லையா, 48 volt battery, 12 volt 12 volt 150 4 battery இது உள்ள இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேட்டரிஸும் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இது டார்க் வால் மவுண்டு கம்ப்ளீட்டா ஜஸ்ட் வால்ல ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி. இதனுடைய காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 29,000 கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம வச்சிருக்க எல்லாமே 1 kVA தான். ஸோ உங்களுக்கு கஸ்டம் மேட் தான். நீங்க ஏதாவது கெப்பாசிட்டி அதிகமானா அதுக்கான பேட்டரிஸும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது சம்பந்தமா எதுனா கால் பண்ணி கேளுங்க. Thank you. So நம்ம இப்போ சோலாரு இன்னைக்கு மார்க்கெட்ல பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்குது. அதுவும் மோடி ஸ்கீம் இருக்குது, 78,000 ரூபாய் மானியம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவான விஷயம். இன்னைக்கு ஒரு 78,000 ரூபாய் மானியம் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் சோலார் போடணும். ஏதோ ஒரு வகையில சோலார் போட்டா சரிதான். கண்டிப்பா கரண்டே தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் சோலார் இன்ஸ்டாலேஷன்ல பயங்கர பூமிங்ல இருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, மக்களோட ஆர்வத்தை உண்மையிலேயே பாராட்டுறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓம் எலக்ட்ரானிக்ஸ் இதனுடைய பங்கு நிறைய செலுத்துது. நம்ம ஒரு சூரிய கார்ல நம்ம ஒரு நல்ல வெண்டாரா இருக்கிறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களோட கரண்ட் பில் வந்து ஒரு 6,000 ருபீஸ் வருதா, கண்டிப்பா அதை மினிமைசரா நம்ம பண்ணலாம். இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரௌண்டு ஒரு 2,20,000 வரைக்கும் இருக்கும். முன்ன பின்ன ஒரு இடத்த பொறுத்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுல ஒரு 78,000 உங்களுக்கு மானியம் கிடைச்சிட்டு உங்களுக்கு 6,000 ரூபாய் கரண்ட் பில் கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆயிரம் ஒரு மினிமம் அமௌண்ட்டுக்கு வந்துடும். அதுக்கான எல்லா விஷயத்தையும் A to Z Om Electronics உங்களுக்கு பண்ணி தருது. இன்னைக்கு நிறைய பேர் மார்க்கெட்டில் லோ காஸ்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது ஃபியூச்சர்ல என்ன ஆகும்னு தெரியுது. ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷம் வாரண்டி ப்ராடக்ட். இது வந்து கண்டமானி கண்ட கண்ட ரேட்ல அவங்க போட்டுட்டு போனாங்கன்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல என்ன ஆகும் அப்படி தெரியல. சில நல்ல அன்குவாலிட்டி பேனல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி போடுறாங்க. ஏதோ இன்னைக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு புதுசா நிறைய பேர் பிசினஸ்ல வந்திருக்காங்க. ஏதோ கிடைச்சா போதும்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்ககிட்ட வாங்குங்க, நல்ல கஸ்டமரான்னு இப்போ லோ காஸ்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வெண்டாரான்னு பார்த்து வாங்க. இல்லாட்டி எங்களை மாதிரி ரொம்ப நாள் ஃபீல்ட்ல இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கிறோங்க. Thank you. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் கிரிட் இன்வெர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஒரு 3 kV inverter இருக்குது. பிளஸ் வந்து 5 kV உங்களுக்கு ஏசி யூஸ் பண்ண கம்ப்ளீட்டா. இது வந்து Battery டைப் மாடல்ஸ். இதுல நம்ம லித்தியம் Battery போட்டு நம்ம சப்ளை பண்றோம். ஓகே, நம்ம லூமினாஸ் அப்படின்ற பிராண்டும் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம பிஃபோர் 2018க்குள்ள 2018 வரைக்கும் நிறைய தடவை சவுத் இந்தியால நம்பர் 1 அவார்டு வாங்கியிருக்கோம். இப்போ இது மேல நிறைய பேர் சுகமா சவாரி செய்யறாங்க. அவங்க சவாரி செய்யறதுக்கு நம்மளும் இது ஒரு காரணம். இப்போ அதுக்கு பதிலாக நம்ம அமேஸ் அப்படின்ற பிராண்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லூமினாஸ் ஏதாவது தேவைனாலும் இதுல ஆல் மாடல்ஸ் எங்கிட்ட அவைலபிளா இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க.